நம்ம வீட்டில் ஆட்டுக்கறி குழம்பு வச்சா நாலு வீடு தள்ளி மணக்கும் நம்ம அம்மாலாம் வைக்கும் போது. இப்போம்லாம் நம்ம குழம்பு வச்சுட்டு பிள்ளைகளை கூப்பிட வேண்டியது இருக்குது, இன்றைக்கி மட்டனு சிக்கனு வாங்கன்னு. அந்த அளவுக்கு அழகாக வைப்போம்னு நினைக்கிறேன். நான் எப்படி மட்டன் குழம்பு வைப்போம்னா, ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அது காஞ்சதும் நல்லா அந்த கறி மசாலா பட்டை இலை எல்லாத்தையும் போட்டு அது கூட சின்ன வெங்காயம் நிறைய நறுக்கி போட்டு அது வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பையும் போட்டு இஞ்சி பொடியும் போட்டு வதக்கிட்டு அதிலே மஞ்சள் பொடி, தக்காளி பழம், வத்த பொடி எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டிட்டு அது நல்லா மசிஞ்சு வந்ததும் அப்படியே மட்டன் கழுவி வச்சுருப்போமா அதை நீட்டாக அதில் தூக்கி போட்டு நல்லா பெரட்டணும். அந்த சால்ட்டு வத்தப்பொடி எல்லாமே இதிலே சேர்ந்துருக்குமா. அதுக்கப்புறம் நல்லா தண்ணி முங்குற அளவுக்கு வச்சுட்டு மூடியை போட்டு வேக விட்டுறணும். நல்லா வெந்த பிறகு என்ன பண்ணணும்னா ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு நறுக்கி போடுவேன். எங்கள் திருநெல்வேலியில் இப்படி உருளைக்கிழங்கு போட்டால் தான் மட்டன் குழம்பு மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்க மசாலா பொடி, அது கூட மட்டன் மசாலா பொடி இருந்ததுன்னா அதையும் கலந்து போட்டுட்டு தேங்காய் பெருஞ்சீரகம் கசகசா அதையும் அரைச்சி அதோட ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டோம்னா நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும், குழம்பு நல்லா ரெடி ஆயிரும். நான் வந்து குக்கர்லலாம் மட்டனை வேகப்படவே மாட்டேன். எங்கள் வீட்டிலலாம் அது யாருக்கும் பிடிக்காது. தனியாக பாத்திரத்தில் வேக போடணும், அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் கறி இருக்குன்றுவாங்க. தனித்தனியாக நிற்கணும், கறி சுருங்கவே கூடாது. அதனால் இப்படி போட்டுருவோம். நல்லி எலும்பு பார்த்தோன்னே அப்படியே நாக்குலேருந்து தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிரும் பார்த்துக்கோங்க.